வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தவரை அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கூட கஷ்டமான விஷயங்களும் நடக்கத்தான் போகிறது. மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாக்கில் நிதானத்தை கைப்பிடியுங்கள். கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தை எளிமையாக கடகராசி அன்பர்கள் கடந்து விடலாம். மாதம் பிறக்கும் பொழுதே அஷ்டமத்து சனி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் குருவும் வக்கர இயக்கத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைதான். இம்மாதம் முழுவதுமே உங்களுக்கு சோதனை காலமாக இருந்தாலும் கூட பல சிக்கல்கள் சிரமங்கள் இருந்தாலும் சிறு சிறு வெற்றிகளும் உங்களுக்கு இருக்கும். பக்கபலமாக இருப்பவர்களை நம்பி எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியுடன் முடிந்துவிடும். அதே நேரத்தில் நீங்களே சுயமாக எதிலாவது ஈடுபடும் போது சிறு சிறு பிரச்சனைகளும் மாற்றங்களும் அதனால் சில தொய்வான விஷயங்களும் நடக்கும். மார்கழி மாதம் 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு சென்று குரு வக்ர இயக்கத்தில் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 6, 9 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் 12ஆம் இடத்திற்கு வரும்பொழுது பயணங்கள் அதிகரிக்கும். பல வழிகளிலும் விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட இடமாற்றம் திடீரென வந்து இதயத்தை வாட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குருவின் பார்வை பதியும் இடங்கள் நன்மை தரும் என்பதால் அன்மாவினால் உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். தாய் வழி ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவில் இருப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் பிறக்கும். பெற்றோர்களின் பாச மழையில் நனையக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். பூமியினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கிவிடும். பத்திர பதிவில் ஏதாவது தடைகள் இருந்தால் அதுவும் இப்பொழுது உங்களை விட்டு நீங்கிவிடும். உத்தியோகத்தில் இதுவரை உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகுவார்கள். உடன் பணிபுரிபவர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். உங்களுடைய தொழில் எப்படிப்பட்ட சிரமமான சூழ்நிலையில் கூட நன்றாகவே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தரும். வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் வந்தவுடன் செலவாகிறதே என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றும். மார்கழி மாதம் 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 4, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு அதிபதியானவர். அவர் 6ஆம் இடத்தில் வந்து அமரும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத பல பொருள் வரவுகள், அதே நேரத்தில் செலவுகள், இது எல்லாம் சரிக்கு சமமாக நடக்கும். இதுவரை நடக்காத காரியங்கள் கூட இப்பொழுது ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். பெண்கள் வழியில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனமாக இருங்கள். மார்கழி மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சம் பெறப்போகிறார்.
இந்த காலம் உங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். யோகம் செய்யும் கிரகம் வலுவடைவதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராகும், செல்வ நிலை உயரும், தெய்வ பற்று அதிகரித்து உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ குலதெய்வ கோயிலுக்கோ சென்று வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பட்டம், பதவி இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் வங்கிகளில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் போட்டி பந்தயங்களில் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இதுவரை இருந்த மனக்கசப்புகள்லாம் மாறி நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, தூர சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து உங்களுடன் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மார்கழி மாதம் கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செய்யும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.